நேயர்களே வணக்கம். நீங்கள் கேட்க இருப்பது வானிலை அறிக்கை. இன்றைய வானிலை அறிக்கையில் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இடி மின்னலுடன் கூடிய பலத்த காற்று மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. நேயர்கள் இதுவரை கேட்டது வானிலை அறிக்கை. தகவல் சென்னை வானிலை ஆய்வு மையம். வானிலை அறிக்கையிலிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பொன்சே எம்பி ஜீவன் அவர்கள். நன்றி, வணக்கம் நேயர்களே.